அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயமரியாதை இயக்கத்தின் 100ஆம் ஆண்டில் நான் ஒரு மானமுள்ள சுயமரியாதைக்காரன் என்று தம்மை அறிவித்துக் கொண்ட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியை தமிழ்நாடு பகுத்தறிவாளர் கழகம் சிறப்பாக நடத்துவது மிகவும் பொருத்தமானதாகும். மாண்புமிகு போகும் வரும், மானமிகுதான் எப்பொழுதும் நிரந்தரமானது, அழிவில்லாதது என்று சொல்கிறார் கலைஞர். கலைஞரின் நினைவு நாள் சிறப்பு கூட்டத்தில் சிறப்புரை ஆற்றவிருக்கும் பாவலர் மீனாட்சி சுந்தரம் அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய முனைவர் சுலோச்சனா அவர்களே, நன்றி நவில இருக்கும் மானமிகு ஆ. வெங்கடேசன் அவர்களே, திராவிட கழக பொருளாளர் மானமிகு குமரேசன் அவர்களே, இங்கு குழுமியுள்ள பகுத்தறிவாளர் கழக தோழர்களே, திராவிட இயக்க தோழர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இங்கு திறவுரைக்கு எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு இப்பொழுது நம்ம சொன்னது போல கலைஞரின் பெரியார் நாடு என்ற நூலை. அந்த நூலை நான் படிக்கவில்லை. ஆனால் அந்த நூலை வெளியிட்ட போது அந்த ஐயா பேராசிரியர் சுபவீ அவர்கள், பொருளாதார அறிஞர் ஜெயரஞ்சன் அவர்கள், மேலும் நூலாசிரியர் அவர்கள் எல்லோரும் பேசியதை, திருமாவேலன் அவர்கள் மூவரும் பேசியதை முழுவதுமாக கேட்டேன். அப்பொழுது அந்த நூலில் உள்ள கருத்துகள் எல்லாம் என்ன என்பது நமக்கு விளங்கியது. ஆனால் அந்த முழுமையாக நான் அந்த நூலே இல்லை என்கிட்ட, நான் பார்க்கவே இல்லை. எப்படி இருக்கிற 13 கட்டுரைகள் இருப்பதாக அவர்கள் எல்லாம் பேசினார்கள். அதையெல்லாம் இப்பொழுது ஐயா பேச போகிறார்கள். அதனால நான் வந்து அந்த திராவிட இயக்கம் நமக்கு என்ன செய்தது, அது போல தந்தை பெரியாரோட பங்கு என்ன, அண்ணா என்ன செய்தார், கலைஞரோட பங்கு என்ன, எப்படி அதை பற்றி ஒரு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். திராவிட இயக்கத்தை செம்மைப்படுத்தியவர் யார் என்றால் தந்தை பெரியார் தான். அதுக்கு முன்னாடியே திராவிட இயக்கம் இருந்திருக்கு, பல தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதை செம்மைப்படுத்தியவர் யார் என்றால் தந்தை பெரியார் தான். அவர்தான் நடைமுறை திட்டங்கள் எல்லாம் வகுத்து அந்த கோட்பாடுகளை எல்லாம் நெறிமுறைகளை எல்லாம் வகுத்தார். அதை செயல்படுத்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பை அண்ணா அவர்கள் தொடங்கினார்கள். 1967ஆம் ஆண்டு ஆட்சியை பிடித்தது திமுக. அண்ணா அவர்கள் 2 ஆண்டுகள் தான் ஆட்சி செய்தார். அதெல்லாம் நாம் அறிந்த செய்திகள் தான். அவர் மறைந்த போது திமுக ஒழிந்தது என்று நம் இன எதிரிகள் எல்லாம் கொண்டாடினார்கள். இதற்கு பிறகு திமுகவே இருக்காது.
என்றுதான் எண்ணினார்கள். அப்பொழுது இந்த ஒரு வழுக்கு நிலத்துல நமக்கு ஊன்றோர் கிடைச்சா எப்படி இருக்கும், அது போல வந்தார் கலைஞர், தலைவர் கலைஞர் அவர்கள். தந்தை பெரியார் தான் நீதான் வரணும்னு சொல்லி அவரை வற்புறுத்தி அழைத்து வந்தார். நாவலர் வருவதா நம்ம கலைஞர் வருவதா என்று ஒரு எல்லோருக்கும் ஒரு ஐயம் இருந்தது. நாவலர் தான் மூத்தவர், அவர் தான் முதல்ல அண்ணாவோடு முதல்ல வந்து சேர்ந்தவர், அவர் தான் மூத்தவர், பேராசிரியரும் அவரும். அப்படி இருக்கும்போது அவர் தான் வரணுன்ற கருத்துக்கள் தான் இருந்தன. அப்பொழுது தந்தை பெரியார் வந்து கலைஞர் தான் முதல்வராக வர வேண்டும் என்று அவரை வற்புறுத்தினார். கலைஞர் கூட தயங்கினார் என்று சொல்வார்கள். ஆனால் நம்ம இன எதிரிகள்லாம் வேற ஏதேதோ பேசுவார்கள். கலைஞர் வந்து ரொம்ப அந்த முதலமைச்சர் பதவிக்கு ரொம்ப விருப்பப்பட்டு அவர் வந்து எம்ஜிஆரை தூண்டி விட்டு அவர் வந்ததாக எல்லாம் பேசுவாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்பது பிற்காலத்துல நமக்கு தெரியுது. அவர் மறைந்த போதுதான் அந்த கருத்துக்கள் எல்லாம் வெளியில வருது. அது வரைக்கும் அவரை பற்றிய ஒரு தவறான கருத்துக்களை சொல்லி சுபவீ ஐயா கூட ஒண்ணு சொன்னாங்க, வெளிநாடுக்கு போயிருந்த போது எனக்கு கலைஞரையே தெரியாது அப்படின்னு இளைஞர்கள் தான் சொல்றாங்க. எனக்கு வந்து 2018 தான் கலைஞரை பத்தி தெரிஞ்சது அப்படின்னு இளைஞர் ஒருத்தர் சொல்றாராம். அப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன், இவர் இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு நன்மைகளையும் செய்திருக்கிறார் என்பது அப்போதுதான் எனக்கு தெரிந்தது. அவர் மறைந்த பிறகு அவர் மருத்துவமனையில் இருந்த போதுதான் அவரை பற்றிய பல செய்திகள் நாளிதழ்களில் வந்தன, ஊடகங்களிலே பேசப்பட்டன. அப்பதான் அவரை பற்றி பலரும் தெரிந்து கொண்டார்கள், இவ்வளவு செய்திருக்கிறாரா கலைஞர் என்று. இப்படி இந்த மூன்று தலைவர்கள் நம்ம எண்ணி பார்த்தோம்னா, தந்தை பெரியார், அண்ணா, கலைஞர். தந்தை பெரியாருக்கு ஈடாக யாருமே சொல்ல முடியாது. இன்று வரை அவருக்கு ஈடாக ஒரு தலைவர் இல்லை. அவர் வந்து ஒரு அறிவு ஊற்று, அறிவு சுரங்கம் அப்படின்லாம் சொல்லலாம். அவர்கிட்ட இருந்து எடுக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு, நம்ம வந்து கொஞ்சம் தான் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு கூட நமக்கு சொல்ல தோன்றுகிறது. அதற்கு பிறகுதான் அண்ணா வராரு. தந்தை பெரியாரிடமிருந்து பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அமைத்து ஆட்சியிலே வந்தாதான் பெரியாரோட கொள்கைகள்லாம் நிறைவேற்ற முடியும் என்ற காரணத்தினால அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி ஆட்சிக்கு வருகிறார். அப்ப அண்ணாவை பற்றி தந்தை பெரியார் என்ன சொல்றாருன்னா, இந்த நாட்டில் அறிவை வைத்து பெயர் பெற்றவர்கள் இரண்டு பேர், ஒருவர் புத்தர், மற்றொருவர் அண்ணா அப்படின்னு பெரியார், தந்தை பெரியார் சொல்லியிருக்கார். அவர் அண்ணாவோட அறிவை பற்றி அப்படி தந்தை பெரியார் வந்து கருத்து சொல்லியிருக்கார். இப்ப இந்த மூன்று பேரையும் பார்த்தா தந்தை பெரியார் வந்து அரசியலுக்கு வர விரும்பவில்லை. ஆனா அண்ணா வந்து அரசியலுக்கு வந்து அதுல வெற்றி பெறுகிறார். எல்லாம் அது ஒரு வளர்ச்சி. அதுபோல அண்ணா இருந்திருந்தால் கூட இது போல திட்டங்களை நிறைவேற்றியிருப்பாரா, செய்திருப்பாரா என்று எண்ணும் அளவுக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் பலவற்றை நிறைவேற்றினார். அது மற்றொரு வளர்ச்சி என்றுதான் சொல்லணும். அப்படி ஒரு திறமை வாய்ந்தவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அது மட்டும் இல்லாம தலைவர் கலைஞரை மிஞ்சும் அளவுக்கு இப்பொழுது நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள் பலவற்றை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து தலைவர் கலைஞருமே மிஞ்சி விடுவார் போல சில நேரங்களில் நமக்கே என்ன தோன்றுகிறது. பல திட்டங்கள், காலை உணவு திட்டமெல்லாம் நினைத்தே பார்க்க முடியாத திட்டங்கள். தமிழ் புதல்வன் என்ற திட்டம் நேற்று தொடங்கி வைக்கிறார். இப்படி பல திட்டங்களை அவர் ஒன்றொன்று மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிறார். அதுதான் அந்த திராவிட இயக்கத்துக்கு ஒரு பண்பு என்னன்னா, மக்கள் நன்மையை அடிப்படையாக கொண்டது திராவிட இயக்கம். அதுதான் அதற்கு மூல நோக்கம், முழு நோக்கமும் அதுதான். இதை தவிர அதற்கு வேறு கோட்பாடு தனியாக கிடையாது. திராவிட மக்கள், தமிழ் மக்கள் அவர்களுடைய நலம் அவற்றுக்காக எதை வேண்டுமானாலும் செய்யும், எதை வேண்டுமானாலும் இழக்கும். சீன படையெடுப்பு வந்த போது அண்ணா வந்து தம் உயிர் கொள்கையான திராவிட நாடு பிரிவினையை கைவிட்டார். வீடு இருந்தால்தான் ஓடு மாற்றிக் கொள்ளலாம், வீட்டை இழந்து விட்டால் என்று சொல்கிறார். அப்போ இந்தியா இருந்தால்தான் திராவிட நாடு வாங்கலாம், அதே போல திமுக இருந்தால்தான் திராவிட நாடு வாங்கலாம். எனவே இந்தியாவை காக்க வேண்டியது நம்முடைய கடமை, திமுகவை காப்பதும் நம் கடமை என்று அண்ணா அவர்கள் கூறுகிறார்கள். இப்படி அவர் வந்து இந்தியாவுக்காக நாட்டுப்பற்றோடு தான் அவர் வந்து ஒவ்வொரு செயல்களையும் செய்திருக்கிறார் என்பது நமக்கு விளங்குகிறது. அடுத்து கலைஞரை பற்றி கூற வேண்டுமானால் அவர் ஒரு அசைக்க முடியாத விழிப்புணர்வு கொண்டவர். இது வந்து அப்பா நன்னன் அவர்கள் கூறியது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டையும் சொல்லுவாங்க அப்பா. ஒரு முறை வந்து ஒரு ஓவியர் வந்து தலைவர் கலைஞரோட படத்தை வரைஞ்சி அந்த படத்தை மட்டும் கொண்டு வந்து வீட்டுல வரைஞ்சி கொண்டு வந்து கலைஞரிடத்துல கொடுக்குறாரு இந்த படத்தை. அப்ப தலைவர் சொல்றாரா, இது சில இடங்கள்ல திருத்தம் செய்ய வேண்டியிருக்குன்னு சொல்றாரு. அவர் வந்து தன்னோட பென்சிலை கொண்டு வரல கூட. அப்ப தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு பென்சிலை கொடுத்து இந்த திருத்தத்தை நான் சொல்ற இடத்துல தான் திருத்திடு அப்படின்னு சொல்றாரு. அவரும் திருத்தி முடிச்சுட்டு படத்தை கொடுத்துட்டு அந்த பென்சில் எடுத்து தன்னோட பைய சட்ட பையில போட்டுட்டு மறந்தாப்புல போயிட்டாரு. அவர் போன உடனே அவர் பேர் சொல்லிங்க வா அப்படின்னு கூப்பிட்டாராம் தலைவர். கூப்பிட்டு அந்த பென்சிலை என்கிட்ட கொடுத்துட்டு போ, அது நான் ப்ரூஃப் பார்க்கிற பென்சில் அப்படின்னாராம். அப்பா சொல்றாங்க, அது வந்து இந்த சுண்டு விரல் இடுக்கிலே அடங்கி விடக்கூடிய பென்சில், அவ்வளவு பெரிய பென்சில், அதை வந்து கொண்டு போ அப்படின்னு கேக்குறாரு. இது நேரடியா அப்பா பார்த்தது வீட்டுல. அப்போ கொடுத்துட்டு போன்னு சொன்ன உடனே அப்பா அதுக்கு சொல்றாங்க, இப்படித்தான் நம்ம நாட்டையும் அரசையும் அவர் பாதுகாத்தார். எப்படி வந்து இந்த பென்சிலை வந்து எப்படி வந்து பார்த்து தன்னோட சொத்துன்னு வாங்குறார், அது போல நாட்டினுடைய சொத்து, அரசினோட சொத்து, திமுக கழகத்தினோட சொத்து எல்லாவற்றையும் பாதுகாத்தவர் கலைஞர் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாங்க அப்பா. அவர் வந்து கலைஞர் வந்து முதலமைச்சர் ஆக வேண்டாம் என்று மறுக்கிறார் முதல்ல. அப்ப தந்தை பெரியார் தான் அவருக்கு வந்து வற்புறுத்தி முதலமைச்சராக இருக்கணும்னு சொல்றார் இல்லையா, அது முன்பே சொன்னேன். அந்த கட்டளையை ஏற்றுக்கொள்கிறார் கலைஞர் அவர்கள். ஏற்றுக்கொண்டு பெரியாரின் கருத்துக்களை நிறைவேற்ற நான் வந்து இந்த பொறுப்பை வந்து ஏற்றுக்கொள்கிறேன் என்று கலைஞர் சொல்லி, என்னால எல்லாவற்றையும் நிறைவேற்ற முடியவில்லை என்றாலும் என்னால் முடிந்த அளவு ஓரளவுக்கேனும் நிறைவேற்ற முயல்வேன் என்று உறுதி கொடுக்கிறார் பெரியார் இடத்துல. 62 ஆண்டுகள் சட்டமன்ற பணி, 50 ஆண்டுகள் கட்சியின் தலைவர் பணி, 5 முறை முதலமைச்சர், 13 முறை சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்த கலைஞர் சாதனைகள் எண்ணிலடங்காதவை. அது வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் சாதனைகள், அவருடைய சாதனைகளை. நின்ற தேர்தல்களிலெல்லாம் வெற்றி பெற்றவர். இத்தனை பணிகளுக்கு இடையே தம் எழுத்து பணியையும் அவர் விடவே இல்லை. நாடகம், திரைப்படம், இலக்கியம், ஊடகம், சின்னத்திரை, அரசியல் களம் என அவர் தொடாத துறைகளே இல்லை. சமூக நலத்திட்டங்களை நிறைவேற்றுவதில் அவருடைய சாதனை அளப்பரியது. அந்த கைரிக்ஷா ஒழிப்பு திட்டம், அது போல பிச்சைக்காரர் மறுவாழ்வு இல்லம், அதெல்லாம் அவர் வந்து பராசக்தி படத்திலேயே சொல்லியிருப்பார். அதை வந்து ஆட்சிக்கு வந்த உடனே அதை வந்து நிறைவேற்றுவார். அது போல அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவமனைகள், கலை அறிவியல் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், மருத்துவ கல்லூரிகள் என பல திட்டங்களை அவர் வந்து ஆட்சி காலத்திலே நிறைவேற்றி இருக்கிறார். 1969 அவர் முதலமைச்சர் ஆன உடனேயே அண்ணா மறைந்த பிறகு ஒன்றிய மாநில உறவுகளை ஆய்வதற்கு நீதியரசர் ராஜமன்னார் தலைமையில் ஒரு குழு அமைக்கிறார். அந்த குழுவின் பரிந்துரைகளை ஏற்று 1973 தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் மாநில தன்னாட்சி தீர்மானத்தை நிறைவேற்றி அன்றைய தலைமை அமைச்சர் இந்திரா காந்தி அம்மையாருக்கு அவர் வந்து அனுப்பி அந்த மாநில உரிமைகளுக்கு வித்திட்டார் கலைஞர். அதுதான் இன்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆந்திர பிரதேசத்திலயும் இதுலயும் மாநில உரிமைகளுக்காக அவங்க குரல் கொடுக்குறாங்க இல்லையா, கர்நாடகத்துல எல்லாம். அதெல்லாமே கலைஞர் தான் தொடங்கி வைக்கிறார்.
அது போல இந்த உழவர்களுக்கு வந்து படுற துன்பம் வந்து அவருக்கு பெரிய அவருக்கு மன வேதனையை கொடுத்தது. அந்த உழவர்கள் வந்து எல்லா தொழில்கள்லையும் பாத்தீங்கன்னா யார் விலையை நிர்ணயிப்பாங்க, யார் உற்பத்தி பண்றாங்களோ அவங்கதான் விலையை நிர்ணயிப்பாங்க. எந்த தொழில் செய்யறவங்க, அந்த ஒரு செருப்பு தைக்கிறவராக இருந்தா கூட செருப்பின் விலையை வந்து அவர் தான் முடிவு செய்வார். வாங்குறவன் வந்து இவ்வளவு ரூபாய் தான் நான் கொடுப்பேன்னு சொல்றது இல்லை. ஆனா உழவு தொழில மட்டும்தான் வாங்குறவன் முடிவு பண்றான். உழவு வந்து ஒரு அரிசியோ இல்ல கரும்போ அவன் இது பண்றான்னா அவன் விலை வைக்கிறது இல்ல, வா நீ எவ்வளவு ஐயா கொடுப்ப அப்படின்னு தான் கேட்கிறாங்க உழவர்கள். அப்போ வணிகர்கள் தான் அதை வந்து முடிவு செய்யறாங்க. அப்போ அது வந்து 2-3 இடைத்தரகர்கள்ட்ட போய் நம்ம கிட்ட வரும்போது விலை மிகுதியாக இருக்கிறது. ஆனால் உழவர்களுக்கு போய் செய்கிற தொகை மிகவும் குறைவாக இருக்கிறது. அதை வந்து கலைஞர் உணர்றாரு. உணர்ந்து அவர் அந்த உழவர் சந்தை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு. இப்ப கூட நாங்க வந்து ஊருக்கு போனோம், அப்பா இருக்கும்போது ஊருக்கு போகும்போது திரும்பி வரும்போது உழவர் சந்தையை பார்க்காம வர மாட்டோம். உழவர் சந்தை, அதே போல அப்பாவுக்கு மற்றொரு இது வந்து சமத்துவபுரம், ரெண்டுமே போய் பார்த்துட்டு தான் வருவோம். நாங்க உழவர் சந்தையில போய் காய்கறிகளையும் வாங்கிட்டு வருவோம் விருதாச்சலத்துல போனோம்னா. அந்த உழவர் சந்தை திட்டம் என்பது உழவர்கள் நேரடியாக வந்து அவங்களோட பொருள்களை விற்கும் போது அவங்களுக்கு வந்து உரிய விலை கிடைக்குது. அது மட்டும் இல்ல, வாங்குபவர்களுக்கும் குறைவா கிடைக்குது, இடைத்தரகர்கள் இல்லை. அது வந்து ஒரு அருமையான திட்டம். ஆனா பின்னால் வந்து ஆட்சியாளர்கள் அதை வந்து ஊக்கப்படுத்தலை. அதன் பிறகு மற்றொரு திட்டம் வந்து நான் சொன்னது போல சமத்துவபுரம் ஒரு அருமையான திட்டம். அது அது வந்து எல்லா சாதிக்காரர்களுக்கும் அங்க வந்து வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டன. பார்ப்பனர்கள் உட்பட அவர்களுக்கும் வீடு உண்டு அங்க. அந்த சமத்துவபுரங்களை போய் பார்த்தா தெரியும் நமக்கு, எல்லாம் நம்ம போய் பார்த்திருக்கோம். அங்க எல்லா சாதிக்காரர்களும் அங்க வந்து ஒற்றுமையா தான் வாழ்றாங்க. அது வந்து வந்து பெரியாரோட நினைவுக்கு அதுதான் சிறந்த ஒரு திட்டம் அப்படின்னு அப்பான்னு சொல்லுவாங்க. பெரியாருக்கு சிலைகள் வைப்பதை விட இதை விட இது வந்து பெரியார் பெயரிலே அமைக்கப்பட்ட சமத்துவபுரம் என்பது ஒரு அருமையான திட்டம். கலைஞருடைய கனவு திட்டங்கள்ல இரண்டும் அருமையான திட்டங்கள். அப்புறம் கலைஞர் இப்படி சொல்ல எழுதியிருக்காரு, நான் என்னதான் முதலமைச்சராக இருந்தாலும் தந்தை பெரியாரின் கொள்கைகளை நிறைவேற்றுவதற்காக நான் முனைகிற நேரத்தில் எதிர்படுகின்ற எதிர்ப்புகளை, அதனால் ஏற்படுகின்ற காயங்களை ஆற்றிக்கொள்ள நான் வரக்கூடிய ஓரிடம் இந்த பெரியார் திடல் தான். பாம்பும் கீரியும் சண்டையிடும் போது எப்படியும் இறுதியில் கீரிதான் வெல்லும் என்றாலும் கூட பாம்பின் விஷப்பற்களால் கீரியின் உடலில் பல இடங்களில் ரணக்காயங்கள் ஏற்பட்டிருக்கும். சண்டை ஓய்ந்து வென்றுவிட்ட கீரிப்பிள்ளை தன்னுடைய உடலிலே இருக்க காயங்களுக்கு மருந்து தேடி யாரும் அறியாத ஒரு இடத்தை தேடி ஓடி வரும். அதற்கு மாத்திரமே தெரிந்த ஒரு மூலிகை, அந்த மூலிகையிலே விழுந்து புரளும். புரண்ட பிறகு அந்த விஷத்தன்மை அற்று போய்விடும், கீரி பிழைத்து ஓடும். அதை போலத்தான் ஆரிய நச்சரவங்களால் என்னுடைய உடலெல்லாம் ஏற்பட்டிருக்கின்ற அந்த காயங்கள் பெரியார் என்னும் இந்த மூலிகையின் மடியிலே வந்து விழுந்து புரண்டால் அந்த காயங்கள் எல்லாம் விஷத்தன்மையற்று ஆறிவிடும். எனக்கு பெரியார் தான் இந்த காயங்களுக்கெல்லாம் மருந்தாக விளங்குகிறார், அதனால் தான் நான் பெரியார் திடலுக்கு அடிக்கடி ஓடி வருகிறேன் என்று கலைஞர் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அதுபோல இன்னொரு ஒரு நிமிடம். அதுபோல ஒவ்வொரு நாளும் இரவு பெரியார் வீட்டில் உணவு முடிந்ததும், அவர் மாணவராக இருக்கும்போது அங்க மாணவராக தான் தங்கி இருந்தாங்க. அங்க அப்புறம் கூட அங்க இருந்திருக்காங்க. ஒரு ஆண்டோ இரண்டோ பெரியாரோட வீட்டிலேயே இருந்து மாணவரா இருந்திருக்காங்க. அங்க உணவு முடிந்ததும் மொட்டை மாடியிலே காற்றோட்டம் உள்ள இடத்துல பெரியார் உட்கார சொல்லி பல கருத்துக்களை சொல்லுவாங்க பெரியார், தந்தை பெரியார். சமுதாய சீர்திருத்தங்கள், அரசியல் மாற்றங்கள் இவர்களை பற்றியெல்லாம் நீண்ட நேரம் விளக்கங்கள் அளிப்பார். பெரியாரிடம் நான் கற்றுக்கொண்டது எவ்வளவோ, அவற்றில் பின்பற்றுவதும் எவ்வளவோ. அவற்றில் ஒன்றுதான் தந்தை பெரியார் எவ்வாறு இரவில் எங்களை எல்லாம் அழைத்து அன்றாட அரசியல் நிலைகளை பற்றி கலந்துரையாடுவாரோ அது போலவே தான் நானும் இன்றளவும் இரவு நேரங்களில் கழக முன்னணியினரோடு வீட்டிலோ அறிவாலயத்திலோ உரையாடுவதை தொடர்ந்து கடைபிடித்து வருகிறேன் என்பதை அனைவரும் அறிவார்கள். ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, இந்த இரவு நேர கலந்துரையாடல்கள் எந்த அளவுக்கு அரசியல் பிரச்சனைகளை தீர்க்கவும் ஆக்க ரீதியான பணிகளை ஆற்றவும் உதவி இருக்கின்றன என்பதை தமிழ்நாடு நன்கறியும். இன்னும் கலைஞரை பற்றி பேசிக்கொண்டே போகலாம், எவ்வளவு நேரம் ஆனாலும் பேசலாம். ஐயா பேச போறாங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.